அஸ்ஸலாமு அலைக்கும். மேலப்பாளையம் ஸ்பெஷல் தக்கடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு கால் கிலோ மாவு, கால் கிலோ கறி, இதை வச்சு நம்ம செய்கிறோம். ஒரு சத்தலில் எண்ணெய், நெய் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள், அதுக்கப்புறமா ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயத்தை நார்மலாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும் அப்படின்னு தேவையில்ல, அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்புறம் ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாட்டு, அப்புறம் கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு இஞ்சி பூண்டு. இப்போ கறி வேக வைக்கிறதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்கும் இதுக்கும் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டால் போதும், டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வீட்டு மசாலா தான் தக்கடிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிலோவுக்கு எண்பது கிராம்னு சொல்லுவாங்க மசாலாத்தூள். ஸோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ குக்கரில் வந்து மட்டன் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், லைட்டாக வீட்டு மசாலா, கொஞ்சம் தயிர் எல்லாம் ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ வேக வச்ச தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் நல்லா வெந்திருக்குது. ஸோ வேக வச்ச தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இதில் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். அப்புறமா வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஊற்றி தான் நம்ம வந்து மாவு குழைக்க போகிறோம். கொழக்கட்டை பிடிக்கிறதுக்கு மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். கறியை போட்டதுக்கப்புறமா காரம், உப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் தயிர் கொஞ்சம் ஊற்றுனாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் ஆட் பண்ணல தயிர். உங்களுக்கு லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வரணும். ஃபுல் ஸ்பீடில் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நெல் மாவு ஒரு கால் கிலோ தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். கால் கிலோ கறி, கால் கிலோ மாவு. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ கால் கிலோ மாவில் வந்து ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் மாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன், கொஞ்சமாக உப்பு போட்டு. இப்போ தண்ணி கொதிக்குது இல்லையா, இதை வந்து ஒரு தனியாக ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க தண்ணியை மட்டும். அதில் ஒன்று ஒரு சில வெங்காயம் தக்காளிலாம் விழுந்தா நமக்கு பிரச்சனை இல்லை. பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. தண்ணியை ஆட் பண்ணி எடுத்துகிட்டு மாவில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். தக்கடிக்கு மாவு குழச்சாலே அந்த கொழக்கட்டை பிடிக்கும்போது நம்ம ஒரு சின்ன கொழக்கட்டையாக வாங்கிக்கிறது, இது சின்ன வயசுலேருந்தே இருக்க பழக்கம். யாரெல்லாம் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மாவில் இந்த மாதிரி வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கிக்கணும். அப்போ தான் கொழக்கட்டையெல்லாம் நமக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக நறுக்கி போட்டோன்னா சாப்பிட நல்லா இருக்காது. இப்போ நான் கொஞ்சம் தானே மாவுன்னு சின்ன பேசனில் போட்டுட்டேன். இப்போ என்னென்னா பேசன் பத்தலை, மாவு நிறையா இருக்குது. ஒரு பெரிய பேசன் மாற்றிட்டு தான் கொழக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்தால் தான் குழைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா கொதிக்க கொதிக்க இருக்குது இல்லையா.
இப்போ நல்லா விரவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலா தண்ணியை ஊற்றிக்கணும். ஒரேடியாக ஊற்றிட்டாலும் மாவு ரொம்ப இதாகிடும், தண்ணியாகிடும், கொழுக்கட்டை நமக்கு சரியாக வராது, அப்புறம் கரைஞ்சிரும் மாவு போட்ட உடனேயே. சரி, இப்போ நம்ம ஒரு சின்ன சின்ன சைஸாக தான் நான் பிடிச்சிருக்கேன். இப்போ சமையல்காரங்களாம் பிடிக்கும்போது நல்லா பெருசு பெருசாக பிடிப்பாங்க. இங்கே எல்லோரும் பெருசாக போட்டால் சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன பாலாட்டு தான் போட்டிருக்கேன். எனக்கு இன்றைக்கி கால் கிலோ மாவுக்கு சின்ன கொழுக்கட்டையாக ஒரு பதினஞ்சு கொழுக்கட்டை வந்தது. இப்போ அடுப்பை வந்து நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு நல்லா தண்ணியை கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்லோ பண்ணிவிட்டு ஒவ்வொரு கொழுக்கட்டையாக ஆட் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை போடும்போது கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டே போடுங்க. இப்போ நம்ம பதினஞ்சு கொழுக்கட்டை வந்திருக்கு இல்லையா, பதினஞ்சு கொழுக்கட்டையும் போட்டு நான் கொஞ்சம் கூட்டு மாவுக்காக கொஞ்சம் தனியாக எடுத்தும் வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து கொள்ள தக்கடியில் நல்ல கூட்டு இருக்கும். கூட்டு இருந்தால் தான் டேஸ்ட்டே அது. நிறைய பேருக்கு தக்கடியில் இருக்க கொழுக்கட்டையை விட அந்த கூட்டு சாப்பிட தான் பிடிக்கும். கொழுக்கட்டை எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறமா ஒன்று கொழுக்கட்டை ஃபுல்லாகவே கரைஞ்சிரும். நமக்கு கரைஞ்சிட்டா இதாக இருக்காது, எல்லாமே கூட்டான மாதிரி ஆகிடும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் போட்டுட்டோம். போட்டுட்டு இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதை நல்லா கரைச்சிட்டு கூட்டுக்கு கரைச்சி ஊற்றிடலாம். இப்போ ஊற்றுனதுக்கப்புறமா லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை உடஞ்சிரும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. கொதி வந்தோடனே ஸ்லோ பண்ணிடலாம், இல்லைனா அடியில் பிடிச்சிரும். அதனால் அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்மெல்லு வந்துட்டால் நல்லா இருக்காது. ரெண்டு கொத்தமல்லி தூவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை ஸ்லோலேயே வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுருங்க. அப்போ தான் வந்து நல்லா கொழுக்கட்டைலாம் அந்த மசாலாவோடு சேர்ந்துரும். அவ்வளோதான், சூப்பரான தக்கடி ரெடி ஆகிடுச்சு. நம்ம மேலே கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கோம். அது போக அந்த மட்டனோட கொழுப்புலாம் நல்லா மேலே வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. கறியை பொறுத்த வரைக்கும் நம்ம கறியை தேட முடியாது. அதனால் கொழுக்கட்டை கறி எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே தட்டில் எடுத்து வச்சு நம்ம சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு கறி வேணும்னா முதல்ல தனியாக எடுத்து வச்சுட்டு கொழுக்கட்டை போட்டதுக்கப்புறமா மேலே போட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங்.